முற்பிறவி பாவங்களை போக்கும் அற்புத தலம். வாழ்க்கையில் நல்ல திருப்பம் வேண்டுபவர்கள் அவசியம் தரிசிக்க வேண்டிய தலம். பிறக்கும் மனிதர்க்கெல்லாம் புகலிடமாக அமைந்திருக்கும் கோவில். முன்பிறவி பாவங்களை போக்கும் அற்புத தலம். வீடு கட்டுவதற்கு பூஜிக்கப்பட்ட கற்கள் வேண்டுவோர் செல்ல வேண்டிய தலம். இத்தனை சிறப்புகளுக்கும் உரியதாக அமைந்திருக்கிறது ஒரு அற்புத திருத்தலம். நாகப்பட்டினம் அருகில் அமைந்துள்ள திருப்புகலூர் திருத்தலம்தான் அந்த தலம். நாற்புறமும் அகழி சூழ அமைந்திருக்கும் இந்த கோவிலில் அருளும் இறைவன் அக்னீஸ்வரர், இறைவி கருத்தார் குழலி. சூலிகாம்பாள் என்ற பெயரும் அம்பிகைக்கு உண்டு. வேளாக்குறிச்சி ஆதீனத்தின் நிர்வாகத்தில் இருக்கும் இந்த கோவிலில் 18 சித்தர்கள் வழிபட்டதாக சொல்கிறார்கள். காவிரியின் தென்கரையில் அமைந்திருக்கும் இந்த கோயிலுக்கு அப்பர், திருஞான சம்பந்தர், சுந்தரர், திருநீலக நாயனார், முருக நாயனார், சிறு தொண்ட நாயனார் ஆகியோர் வந்து பாடியும் வழிபட்டும் இருக்கின்றனர். இங்கு ஒரு சித்தரின் சமாதியும் இருக்கிறது. போகரின் சமாதியாக இருக்கக்கூடும் என்று சொல்லப்படுகிறது. அக்னி பகவானுக்கு பாவ விமோச்சனம் கொடுத்து காட்சி தந்த தலம் இது என்பதால் அக்னிக்கு உருவ சிலை இந்த கோவிலில் அமைந்திருப்பது விசேஷம். பண்டைய காலத்திலேயே சாதி மத வேறுபாடின்றி அப்பர், திருஞான சம்பந்தர், நீலக நாயனார், முருக நாயனார், சிறுத்தொண்ட நாயனார் ஆகிய ஐவரும் ஒரே சமயத்தில் ஒன்றாக அமர்ந்து ஸ்ரீ அக்னீஸ்வரரை வணங்கியது குறிப்பிடத்தக்கது. கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் என முக்காலத்துக்கும் உரிய தோஷ நிவிர்த்தி அருளும் தலம். அதற்கேற்ப இங்கே பூதேஸ்வரர், வர்த்தமானேஸ்வரர், பவிஸ்யேஸ்வரர் ஆகிய மூவரும் தனித்தனி சன்னதிகளில் வீற்றிருக்கிறார்கள். இவர்களை வணங்கினால் பித்ரு தோஷ நிவிர்த்தி கிடைப்பதுடன் பொருட்செல்வம், கல்வி செல்வம், வேலைவாய்ப்பு, பேரின்ப பெருவாழ்வு அடையலாம் என்கிறார்கள். அருகில் உள்ள போலகம் கிராமத்தில் பிரசவ வலியால் துடித்த பெண்ணை காப்பாற்ற அவரின் தாய் அம்பாள் கருத்தார் குழலியை வேண்ட அம்பாளே வெள்ளை புடவை அணிந்து மருத்துவச்சியாய் சென்று சுகப்பிரசவம் செய்து கொடுத்ததால் சூழியாம்பாள் என்று அழைக்கப்படுகிறார். அதற்காக அக்குடும்பத்தினர் கோயிலுக்கு காணிக்கையாக கொடுத்த நிலம் இன்றும் மருத்துவ காணி நிலம் என்று அழைக்கப்படுகிறது. இன்று வரை இப்பகுதியில் பிரசவித்தால் யாரும் இறந்ததில்லை என்பதிலிருந்து அம்பாளின் அருள் விளங்கும். திருமணம் ஆகாத பெண்கள் மற்றும் குழந்தை வரம் வேண்டும் பெண்கள் சாயரட்சை கால பூஜையின் போது அம்பாளுக்கு வெள்ளை புடவை சாற்றி வேண்டுதல் செய்தால் அது நிச்சயம் பலிக்கும் என்பது நம்பிக்கை. நளமகராஜன் சனிதோஷ விலக இக்கோவில் குளத்தில் குளித்தெழுந்த போதுதான் இங்கிருந்து 7 கல் தொலைவில் இருக்கும் திருநள்ளாற்றில் விலகிக் கொள்கிறேன் என்று சனி பகவான் அசரீரியாக கூறினாராம். அதனால் இத்தலத்தில் உள்ள சனீஸ்வர பகவான் அனுக்கிரக மூர்த்தியாக வணங்கப்படுகிறார். காக்கையை தோளில் சுமந்தபடி நளமகராஜனுக்கு இக்கோவிலில் சிலை உள்ளதும் குறிப்பிடத்தக்கது. சதய நட்சத்திரம், ஆயில்ய நட்சத்திரம் மற்றும் தனுசு ராசியில் பிறந்தவர்கள் வாழ்வில் ஒரு முறையாவது இங்கு வந்து வணங்கி செல்வதை பிறவி பெருமையாக கருதுகிறார்கள்.
திருவாரூரில் மண்டபம் கட்டி வருவோர்க்கெல்லாம் அன்னதானம் செய்வதற்காக சுந்தரமூர்த்தி சுவாமிகள் புகழூர் ஆணை பாடி படிக்காசு வாங்கி வருகிறேன் என்று கூறிவிட்டு திருப்புகழூர் கோவிலுக்கு வரும்போது இரவாகி போனதால் கோயில் மூடப்படவே வாசலிலேயே தலையில் செங்கல் வைத்து உறங்கியிருக்கிறார். அவர் வந்த நோக்கத்தை அறிந்த அக்னீஸ்வரர் அவர் தலைக்கு அடியில் வைத்திருந்த செங்கலை தங்க கல்லாக மாற்றி கொடுத்திருக்கிறார். நேரில் தரிசிக்காமல் நான் விரும்பி வந்ததை அள்ளி கொடுத்த அக்னீஸ்வரரை என்னவென்று புகழ்வேன் என்று சுந்தரமூர்த்தி நாயனார் மனமுருகி பாடியிருக்கிறார். அன்று முதல் புதிதாக வீடு கட்ட விரும்புவோர் அக்னீஸ்வரர் முன்பாக 6 செங்கல் வைத்து பூஜித்து அதில் 3 இறைவனுக்கு கொடுத்துவிட்டு மீதி 3 வீட்டிற்கு எடுத்து செல்கிறார்கள். அந்த கற்களை வீட்டில் தினந்தோறும் பூஜித்து வீடு கட்டும்போது வாசல் நிலைமேல் ஒன்றும், ஈசானிய மூலையில் ஒன்றும், பூஜை அறையில் மேல் ஒன்றும் வைத்து கட்டினால் எவ்வித தடையுமின்றி கிரகப்பிரவேசம் நடக்கும் என்பதோடு அந்த வீட்டிற்கு என்றும் அக்னீஸ்வரர் அருள் பார்வை இருக்கும் என்றும் நம்பப்படுகிறது. இதற்காக ஏராளமான பக்தர்கள் தினந்தோறும் வருகிறார்கள். அவர்களுக்குரிய செங்கல் கோயில் வாசலிலேயே கிடைக்க ஏற்பாடு செய்திருக்கிறார்கள்.